படிச்ச பொண்ணு தானே நீ? இந்த மாதிரி ஓல்டான சம்பிரதாயம் எல்லாம் எதுக்கு நீ ஃபாலோ பண்ற? என்னை பொறுத்த வரைக்கும் கட்டின புருஷனா இருந்தாலும் சரி, யாரும் யார் கால்லையும் விழக்கூடாது.
இல்லைங்க, நான் இப்போ காலில் விழுந்தது சம்பிரதாயத்துக்காக இல்ல, உங்க மனசுக்காக. எனக்கு நடந்த விஷயம் தெரிஞ்சு எனக்கு நிச்சயம் பண்ண மாப்பிள்ள கூட என்னை வேண்டான்னு அசிங்கப்படுத்திட்டு போனாரு. அவரு மட்டும் இல்ல, அந்த இடத்துல எந்த ஆம்பளையா இருந்தாலும் அதை தான் செஞ்சிருப்பாங்க. ஆனா நீங்க அப்படி செய்யல. நடந்ததெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு என்னை மனசார ஏத்துக்கிட்டீங்களே, அந்த பெரிய மனசுக்கு நான் உங்க காலில் விழறதுல எந்த தப்புமே இல்லை. அன்னைக்கு நடந்தத அந்த மாப்பிள்ளை கிட்ட சொல்றதுக்கே நீங்க தான் உதவி பண்ணீங்க. ஆரம்பத்துல இருந்தே இந்த விஷயத்துல நீங்க தான் எனக்கு ஃபுல் சப்போர்ட்டா இருந்தீங்க.